இஸ்ரேலுக்கு எதிரான போரில் hamas அமைப்புக்கு ஆதரவா களமிறங்கி இருக்கக்கூடிய Iran ஹவுதியோடு கைகோர்த்து செங்கடல் பகுதியை ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஹவுதிக்கு எதிரான தாக்குதல்களை Britain மற்றும் அமெரிக்கா கூட்டா தொடங்கிட்டாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு இந்த பதிவுல பார்க்கலாம். Israel Hamas போர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி யாரும் எதிர்பார்க்காத வகையில தொடங்குச்சு. Hamas படையினர் Israel மீது ராக்கெட்டுகளை ஏவி 1400 பேரை கொல்ல Israel தற்போது கண்மூடித்தனமான பதில் தாக்குதல்ல இறங்கியிருக்காங்க. காசாவில உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 23,000 கடந்திருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில ஹமாஸுக்கு ஆதரவா Iran ஆதரவு பெற்ற Houthi படை களத்துல இறங்கியிருக்காங்க. குறிப்பா செங்கடலை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. அந்த வழியாக பயணிக்கக்கூடிய Israel ஆதரவு கப்பல்களை தாக்கி நாங்கள் கைப்பற்றுவோம்னு சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே. அதன்படி சில கப்பல்களையும் கைப்பற்றியும் இருக்காங்க. எனவே இதை ஆக்கிரமிச்சாங்க அப்படின்னா கடுமையான வர்த்தக பாதிப்பு ஏற்படும். இந்தியாவிலிருந்து சென்ற கப்பல்களையும் கூட Houthi படையினர் சிறைப்பிடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் 27 கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் Houthi படையினருக்கு எதிராக கூட்டு தாக்குதலை அமெரிக்காவும் Britain உம் தொடங்கிட்டாங்க. Yemen தலைநகர் சானா, சாதா மற்றும் தாமர் உள்ளிட்ட நகரங்களில் அந்த படைகள் தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. இது பற்றி Houthi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா, பிரிட்டிஷ் ஆகிய இருவரும் இணைந்து ஆக்கிரமிப்பு முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்னுட்டு பேசிட்டு இருக்காங்க. போர் விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமா இந்த தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டிருக்கு. 10க்கும் அதிகமான டார்கெட்களை அமெரிக்கா, Britain கூட்டுப்படைகள் குறி வச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் குறித்து பேசி இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் பைடன், அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் மீதான தாக்குதல்களுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு பதிலடி கொடுப்போம் என்பதற்கு இந்த தாக்குதல்கள் ஒரு எடுத்துக்காட்டு. எங்கள் மீதான தாக்குதல் முயற்சிகளை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு Houthi அமைப்போட மூத்த நிர்வாகி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. Yemen மீது நடத்தப்பட்ட ஆக்கிரமிப்பு முயற்சிக்கு அமெரிக்காவும் Britain உம் பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னுட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த பதற்றத்தை அடுத்து ஓமன் நாட்டுல வான் எல்லை முழுவதுமாக மூடப்பட்டிருக்கு. எந்த நாடுகளும் தங்களது வான் எல்லைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது.